குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேன் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமையாகின்ற பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, இன்றைய பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள், ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். இன்றைய சுப நேரங்கள் மற்றும் இன்றைய பஞ்சாங்க நிலை பார்க்கும்போது இன்றைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் மாலை நான்கு மணி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய திதி சப்தமி திதி இரவு ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் பிரதி நாமயோகம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சனிக்கிழமையாகிய இன்று காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கிரக நிலைகள் கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைக்கு பதினாறாம் நாள். கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது, கும்பராசியில் செவ்வாய் சுக்கிரன் சனி. அதாவது இன்னைக்கு செவ்வாய் பெயர்ச்சி, மகர ராசியிலிருந்து செவ்வாய் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்ததா மீன ராசியில சூரியன் புதன் ராகு இணைவு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில் தான் இந்த நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசி கட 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 கடன்னு இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசிடக்கூடாது. பேச்சில் கொஞ்சம் நிதானம் தேவை. ஏன்னா எப்போ அதிகமாக பேசணும் எப்போ குறைவாக பேசணுங்கிற ஒரு வரைமுறை இருக்குது. இடம்பொருள் ஏவல் சூழ்நிலை அறியாமல் சில வார்த்தைகளை பேசிடுவீங்க. அதனால சின்ன சின்ன இன்னல்கள் வரக்கூடிய ஒரு சூழல் குடும்பத்துக்குள்ள. மற்றபடி உங்களுடைய திறமை அப்படிங்கிறது நல்லதொரு வருமானத்தை உருவாக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. சார் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ரொம்ப அறிபுரியாக ரொம்ப ஸ்பீடாக துரிதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எல்லா இடத்து எல்லா இடத்துலையும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. சில நேரங்களில் பெண்களால் ஏமாற்றம் வருவதற்கான சூழல்களையும் சொல்லுது. அதையும் உங்களுடைய சுய முயற்சியால் சமாளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அற்புதமான நாள். பெண்கள் மூலமாக நல்ல ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அத்தனையுமே நம்ம சுயமாக முயற்சித்தாதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிற சின்ன சின்ன முக்கியமான விஷயங்களை உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். அக்கம் பக்கத்தினரும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு நாள். எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுக்கு உண்டான சூழலை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்த மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தேவையில்லாத செலவுகளை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத மனசுல ஒரு தடவைக்கு நூறு தடவை சொல்லி பார்த்துக்கிடுங்க. ஏன்னா உங்களை மீறி உங்களுடைய கையிருப்பு பணம் இன்றைக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தரும். ஏதோ ஒரு வகையில் செலவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக பெண்கள் மூலமாக, தாய் வழி உறவுகள் மூலமாக செலவுகளும் அலைச்சலும் உருவாகக்கூடிய ஒரு சூழல். நிதானமாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாத செலவுகளை செய்யாதீங்க. விரய செலவுகள் வேண்டாம். மேலும் இந்த விரய செலவுகளிலிருந்து உங்களை காத்துக்கொள்ள என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக கடகராசி. கடகராசி இன்றைக்கு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அந்த சாதகமான சூழ்நிலையை சரியாக பயன்படுத்தி தேவையான லாபத்தை, தேவையான காரியத்தை நல்லபடியாக முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. இன்னும் சிறப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா, லாபம் வெற்றி அப்படிங்கிறது அளவுக்குள்ள இருக்கணும். அதிகப்படியான ஆசை, உழைப்புக்கு மேலே லாபம் கிடைக்கணும், வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற ஆசை பாதிப்பையும் தரும். கவனமாக இருக்கணும். எது நடைமுறைக்கு யதார்த்தமோ அதை பயன்படுத்துறதுக்குண்டான வழியை பாருங்க. இல்லீகலாக போக வேண்டாம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறேன். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக சிம்மராசி. தொழிலில் எதிர்பாராத அலைச்சலையும் சங்கடங்களையும் சலிப்புகளையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. யாரை நம்புறீங்களோ அவர்கள் இன்று உங்களை ஏமாற்றுவார்கள் தொழில் ரீதியான விஷயங்கள்ல. அப்போது அலைச்சலும் ஏமாற்றமும் நிறைந்த நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய காரியங்களை செயல்படுத்துவதில் சின்ன தடுமாற்றம் வரக்கூடிய ஒரு சூழல், செய்யலாமா வேணாமாங்கிற இரண்டு மனநிலை இருக்கும். காங்கிரீட்டாக ஒரே மனநிலைமையோடு இருந்து செயல்படுங்க. ஆல்ரெடி உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் பாவத்தில் போய் மறைஞ்சு உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துட்டு தான் இருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவனமாக கடக்க வேண்டிய நாளாக இருக்குது. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததான் கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய ஆளுமையை, உங்களுடைய அதிகாரத்தை ரொம்ப சரியாக பர்ஃபெக்டாக பயன்படுத்தி உங்களுக்கு உண்டான காரியத்தை லாபத்துடன் வெற்றியுடன் முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலதிகாரிகள் மூலமாகவும் வயது மூத்த நபர்கள் மூலமாகவும் பாலிய நண்பர்கள் மூலமாகவும் தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆனால் இங்கே கணவன் மனைவி உறவுல மட்டும் தேவையற்ற சந்தேகம் அப்படிங்கிறது வராமல் இருக்கும் வரைக்கும் இன்னைக்கு சந்தோஷமா இந்த நாளை கழிக்க முடியும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு ரொம்ப ரொம்ப மன அழுத்தம் இன்று உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உண்டு. முக்கியமாக பெண்கள் மூலமாகவும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் எந்த விதமான புது முயற்சிகளும் புது முடிவுகளும் எடுக்காமல் இந்த நாளை கடந்து செல்வதே சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தேவையற்ற குழப்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல், நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக விருச்சிகராசி. விருச்சிகராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நாள். பயணத்தின் மூலமாக தேவையான விஷயங்களை சிறப்பாக நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டு. பயணத்தின் மூலமாக ஆதாயம் உண்டு. கணவன் மனைவி உறவுல மட்டும் சற்று விரிசல் ஏற்படுவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. கவனமுடன் கையாள வேண்டிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசிக்கு ரொம்ப ரொம்ப சிக்கலான நாள். எவ்வளவு நாசுக்கா உங்களுடைய வேலைகளை செய்து கொள்கிறீர்களோ அவ்வளவு நல்லது. தேவையில்லாத ஆர்ப்பாட்டம் வேண்டாம். சில நேரங்களில் அடைக்க முடியாத அளவு கடனை உருவாக்கி கொள்ளக்கூடிய அமைப்போ, எதிர்க்க முடியாத எதிரிகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய அமைப்போ உருவாகிறதுக்கு உண்டான சூழல் இன்றைய நாள் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமுடன் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா மகர ராசி. மனதிற்கு பிடித்த விஷயங்களை திட்டமிட்டு செயல்படுத்தி ஜெயிக்கும் நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது மற்றவங்களுக்கு நல்லது கெட்டதுங்கிறதெல்லாம் யோசிக்கிறது கிடையாது. நம்மளுக்கு சந்தோஷம் தருதா அதை தீர்க்கமாக உறுதியாக செய்துறது. நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகளும் உங்களுக்கு உண்டான எண்ணங்களை நிறைவேற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு கண்டிப்பாக உணவில் கவனம் வேணும். ஃபுட் பாய்சன் ஆகிற அளவுக்கு கூட சான்சஸ் இருக்குது. உணவில் சரியான விகிதத்தை எடுத்துக்கிறது நல்லது. அதே போல் கண்ட உணவுகளையும் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. ரைட்டா? ரெண்டாவது வந்து தாய் வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத எதிர்ப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தாய் வழி உறவுகள் மூலமாக கடன் அப்படிங்கிற விஷயங்களும் உருவாகிறதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. இந்த மாதிரியாக கடன் சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, நிலம் சம்பந்தமான விஷயங்கள், அதன் மேலே அந்த பத்திரத்தின் மேலே கடன் வாங்கலாம் அப்படிங்கிற முயற்சிகள்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இன்றைக்கு சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். வண்டி வாகனத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். பெரிய பாதிப்புகள் இல்லை, ஆனால் சின்ன கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா தன் சரி மீனராசி. மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது? இது வரைக்கும் பெறப்பட்ட அனுபவத்தை ரொம்ப சரியாக பயன்படுத்தி அதை செயலில் திட்டத்தை மட்டும் காட்டாமல் அதில் செயல்லையும் வெளிப்படுத்தி அந்த செயலை துணிவுடன் செயல்பட்டு செய்து உங்களுக்கு தேவையான வளர்ச்சிக்கான மாற்றங்களை அற்புதமாக செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. நேற்று ஜோதிட குறிப்பில் சந்திரன் சனி பகவானை பற்றி பார்த்தோம். மேலும் ஒரு சிறு குறிப்பு சந்திரன் மற்றும் சனி பகவானை பற்றி. இது திருமணத்தை தாமதப்படுத்துன்னு பார்த்தோம். இது ஒரு நபர் வந்து பர்சனலாக ஃபோன் பண்ணி, சார் நான் ஆண் ஜாதகம், எனக்கு வந்து இந்த சனிச்சந்திரன் நினைவு இருக்குது, எனக்கு திருமணத்தை பாதிக்குமா அப்படின்னு கேள்வி. ஏன்னா சனி பகவான் ஒரு அலிகிரகம், சந்திரன் ஒரு பெண் கிரகம். அப்போ இங்கே ஆணுக்கு இது பாதிப்பை தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. இரண்டாவதாக ஒரு பெண் ஒரு ஃபோன் பண்ணி இதே விஷயத்த கேட்டாங்க. அப்போ ரெண்டுமே அமைப்பில் இருக்கிறதுனால பெண்களுடைய திருமண வாழ்க்கையை மட்டும்தான் பாதிக்குமா, ஆண்களுக்கு பாதிக்காதா அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. யாருக்கு புணர்ப்பு தோஷம் இருந்தாலும், யாருக்கு சனிச்சந்திரன் நினைவு இருந்தாலும் அது பாதிப்பை தந்தே தீரும், திருமணத்தை தாமதப்படுத்தியே தீரும். இதற்கு குரு பார்வையோ குரு சேர்க்கையோ இருக்கும் பட்சத்தில் அது யோகமாக செயல்பட்டு அந்த பாதிப்பே மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. எப்படி ஒரு குழந்தை சைக்கிள் ஓட்டி பழகணும் அப்படின்னா முதல்ல கீழே விழுகணும், அடிபடணும், புண்ணாகணும். அப்படி அப்படியே தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி ஓட்டி பழகி சைக்கிள், அதுக்கப்புறம் டூ வீலர், அதுக்கப்புறம் ஃபோர் வீலர், அதுக்கப்புறம் பஸ்ஸு வரைக்கும் ஓட்டி பழகிறோம் அந்த குழந்தை. எல்லாத்துக்கும் ஒரே நாலேஜ் தான். அதை எப்படி விரிவுபடுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்படி இந்த சனிச்சந்திரன் நினைவு கூட குருவினுடைய தொடர்பு வந்ததுன்னா விழப்பட்ட அடி, பட படப்பட்ட ஏமாற்றம், இதில் நல்ல நாலேஜ் கிடைச்சி அதுக்கப்புறம் டெவலப் ஆகி போயிடுவாங்க. குரு பார்வை இல்லைன்னா ஏமாந்துட்டே இருப்பாங்க, அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும், டெவலப் ஆக மாட்டாங்க, அவ்வளோதான். குரு பார்வை இவர்களை மிகப்பெரிய ஆளாக உயர்த்துவது உயர்த்துகிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஓகே, உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.